ஜமியத்துலமாவுலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் முப்பது வருட காலமாக நான் அதிலே அந்த மத்திய சபையிலே அங்கத்துவமாக இருந்தேன். எக்ஸிகியூட்டிவ் கமிட்டியிலே நான் அங்கத்தவராக தொடர்ச்சியாக இருந்திருக்கின்றேன். அப்படியான காலகட்டத்தில் தான் ஒரு ஏழு பள்ளிவாசல்களிலிருந்து கூட்டுதுவா சம்பந்தமான ஃபத்வா கேட்டு கடிதம் வருகின்றது. இது எப்பொழுது என்றால், தற்போது தலைவராக இருக்கின்ற அதாவது ரிஸ்வி முப்தி அவர்கள் பதவிக்கு வந்து இரண்டு மாதங்களுக்கு பின்னால் நடைபெறுகின்ற சம்பவம். அந்த நேரத்திலே அந்த பள்ளிவாசல்களிலே கூட்டு துவா ஓதுவது கூடுமா கூடாதா என்ற கேள்வி கேட்டு அங்கு ஃபத்வா அனுப்பியிருக்கின்றார்கள். அந்த நேரத்திலே அந்த சபையிலே ஃபத்வா குழுவிலே இருபத்தைந்து பேர் இருந்தோம். அந்த இருபத்தைந்து பேருக்கு முன்னால் இது வாசிக்கப்பட்ட நேரத்திலே கூட்டுதுவா ஓத வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஆளுக்கால் ஆளுக்கால் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார்கள். நான் அமைதியாக இருந்தேன். இருந்துவிட்டு கடைசியாக நான் கேட்டேன், நீங்கள் எல்லோரும் சொல்லிவிட்டீர்களா? சரி, இப்பொழுது நான் உங்களிடத்திலே கேட்க விரும்புவது என்ன தெரியுமா? இந்த தொழுகை என்ற அமல் இருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையின் வாழ்நாளிலே ஹஜ்ஜு போன்ற ஒரு இபாதத் அல்ல இது. ஹஜ்ஜு என்பது வாழ்நாளில் ஒரு முறைதான் செய்தார்கள். ஆனால் அவர்கள் இந்த தொழுகையை ஒரு நாளைக்கு ஐந்து வேளை ஜமாத்தாக தொழுதிருக்கின்றார்கள். அதுவும் அவர்கள் தான் இமாம், நபி அவர்கள் தான் இமாம். அவர்கள் இமாமாக நின்று அவர்கள் இதை ஜமாத்தாகத்தான் தொழுதிருக்கின்றார்கள். நபி அவர்களுடைய வாழ்நாளிலே மக்காவிலே ஒரு வருடம், மதீனாவிலே பத்து வருடம் என பதினோரு வருட காலமாக அவர்கள் இந்த ஐங்கால தொழுகையை ஜமாத்தாக தொழுதிருக்கின்றார்கள். சுமார் இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட தொழுகைகள் தொழுதிருக்கின்றார்கள். அவ்வளவு தொழுகைகளிலும் ஒரு நாளிலாவது ஒரு வக்திலாவது அவர்கள் சத்தமாக துவா ஓத சஹாபாக்கள் ஆமீன் சொன்னதாக ஒரு ஹதீஸை வையுங்கள். கூடுதலாக வேண்டாம், ஒரே ஒரு ஹதீஸ் வைத்தா போதும். நீங்க வைங்க. அப்படி வைத்தால் நாம் இந்த பிரச்சனையை சுலபமா தீர்த்து விடலாம் என்று சவால் விட்ட உடனே அந்த சபை கொஞ்ச நேரம் அமைதி நிலவியது. அந்த நேரத்திலே ஒரு மௌலவி அவர் எங்களுக்கு எதிராக கூட்டுதுவாவை ஆதாரம் நிரூபிப்பதற்காக மிகவும் கூடுதலாக பாடுபட்ட ஒருவர் தான் அவர். அவர் எழுந்து நின்று மக்களை பார்த்து, அந்த சபையை பார்த்து சொன்னார், இதுகால வரைக்கும் கூட்டுதுவாவை நியாயப்படுத்துவதற்காக கூடுதலாக கஷ்டப்பட்டோம், இனி எங்களால் நியாயப்படுத்த முடியவே முடியாது.
பொதுமக்களும் மார்க்கத்தை படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால நாம ஹக்கை ஹக்காக மக்களுக்கு சொல்லி விடுவோம். கூட்டுதுவா என்பது நபிகளாருடைய வாழ்க்கையில் இல்லவே இல்லை என்பது எங்கள் எல்லோருக்கும் தெரியும் தானே. அப்படி இருக்கும்போது அதை எப்படி நாங்கள் பாதுகாக்க முடியும்? அதனால இந்த ஏழு பள்ளிவாசலுக்கும் கூட்டுதுவா இல்லை என்று கடிதம் எழுதுவோம் என்று சொல்லி அவர் அந்த சபையிலே சொன்னார். அந்த சபையிலே அது ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த ஏழு பள்ளிவாசல்களுக்கும் கடிதம் எழுதப்பட்டது.